இப்ப நாம வந்திருக்கிறது எமிரேட்ஸ் மாலுக்கு தான். எமிரேட்ஸ் மால்னு சொன்ன துபாய்னு யோசிக்கிறீங்களா? இல்ல, காத்தான்குடியில இருக்கிற எமிரேட்ஸ் மால். 100க்கு 90 வீதமான பொருட்கள் வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வரப்பட்டது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா துபாய், டர்க்கி, தாய்லாந்து போன்ற நாடுகள்ல இருந்து நிறைய விஷயம் வந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்க. இவங்கள்ட்ட நீங்க எடுத்துக்கொள்ளலும் உங்களோட வீட்டுக்கு தேவையான இந்த மாதிரி பொருட்கள் கூட இவங்கள்ட்ட இருக்குது. இதெல்லாம் நீங்க ஹோல்சேல் பிரைஸுக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா காத்தான்குடி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தால போற அரபிக் காலேஜ் ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா அவங்களோட எமிரேட்ஸ் மால் இருக்கு.
ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்வதற்காக முஸ்லிம் சமய பண்பாட்டலுவல்கள் திணைக்களத்தின் அனுமதி பெற்ற நிறுவனம் Sahwan travels and tours private limited. தனியாகவோ குழுவாகவோ செல்வோருக்கான எமது சேவைகள்: அனுபவம் மிக்க உலமாக்களின் வழிகாட்டல், விஷா டிக்கெட் ஒழுங்குகள், 2 ஜும்ஆக்கள், 2 ஹரம்களுக்கு மத்தியில் தங்குமிடம், இலங்கை முறையிலான உணவு மற்றும் தேநீர் ஏற்பாடுகள், மக்கா, மதீனா, தாயிப் போன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஜியாராக்கள். இவ்வனைத்து சேவைகளுக்கும் Sahwan travels and tours private limited, Methaipalli வீதி, காத்தான்குடி 2. தொடர்புகளுக்கு 0774815000.
الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإن كنتم على شفر حفرة من النار فأنقذكم منها. அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது கடமையாக்கிய நோன்பை நோற்றவர்களாக, அதிலேயும் இந்த ரமலானுடைய காலத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அல்லது இஸ்லாம் என்ற ஒரு மார்க்கத்தை இந்த பூமியிலே நிலையாக வைத்ததற்கு காரணமாக அமைந்த பத்ர் போர்க்களம் தரும் ஒரு படிப்பினை என்ற ஒரு தலைப்பினூடாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சத்தியமான தீனுல் இஸ்லாம் மார்க்கத்தை இந்த பூமியிலே வியாபித்திருக்கிறான் என்றால், இந்த மார்க்கம் சத்தியமான மார்க்கம் என்பதை இந்த பூமியிலே நிலைநாட்டிருக்கிறான் என்றால், அதற்கு பல பின்னணிகளை இஸ்லாத்திலே வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொண்ட மிகப்பெரிய ஒரு போர்க்களம்தான் ஆள்பலம் இல்லாமல், ஆயுத பலம் இல்லாமல், வறுமையின் கோட்டுக்குள் சத்திய சஹாபாக்களை அந்த பூமியிலே ஒரு தியாகத்துக்காக கொண்டு சென்ற மிகப்பெரிய ஒரு போர்க்களம் என்பதை வரலாறு நமக்கு பதிவு செய்கிறது. அந்த போர்க்களத்தில் இருந்து நாம் படிக்குகின்ற பாடங்கள், படிப்பினைகள் என்ன என்று பார்க்குகின்ற பொழுது, உண்மையில் இந்த உலகத்தில் வாழுகின்ற நாம் மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதை, இஸ்லாத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய உன்னதமான பண்பாட்டை அந்த போர்க்களம் நமக்கு சொல்கிறது. குறுகிய ஒரு காலகட்டத்துக்குள் குறுகிய சஹாபாக்களோடு அல்லாஹ்வுடைய தூதர் போர்க்களத்தில் நின்று வெற்றி வாகை சூடுகிறார்கள் என்றால், அவர்கள் அல்லாஹ்வின் மீது வைத்திருந்த தவக்கல், மார்க்கத்தின் வைத்திருந்த உறுதியான நம்பிக்கை என்பதை அவர்களை ஒருபொழுதும் பின்னகர்த்தாமல் முன்னோக்கியே சென்றிருப்பதை நாம் பார்க்குகிறோம். இந்த சஹாபாக்கள் அந்த பூமியிலே நிலையாக நின்றார்கள் என்றால், அந்த பூமியிலே அவர்கள் வெற்றி வாகை சூடுவதற்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் கொண்டிருந்த உறுதி என்பதை என்னாலும் உங்களாலும் இதுவரை காலமும் எடுத்துக்கொள்ளலாம் என்று முயற்சிக்கிறோம். மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலையைத்தான் நாங்கள் எதிர்கொள்கிறோம். அந்த சஹாபாக்கள் இருந்த காலகட்டம் ஈமானிய புரட்சிகள், ஈமானிய உறுதிகள் வருவதற்கு எந்த அளவுக்கு தியாகம் செய்திருக்கிறார் என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த போர்க்களத்தில் ஈமானிய உறுதியை அந்த சஹாபாக்களுக்கு கொடுத்திருந்தார்கள். இறையச்சத்தை அந்த சஹாபாக்கள் அந்த போர்க்களத்திலே நமக்கு பாடமாக சொல்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு பலம்தான் ஒற்றுமை என்கின்ற நம்முடைய வாழ்க்கையில் முக்கியமாக கடைபிடிக்கப்பட வேண்டிய அம்சமத்தையும் அந்த பத்ர் போர்க்களம் நமக்கு சொல்கிறது. வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஅன் வலா தஃபர்ரகு, நீங்கள் ஒற்றுமையாக இருந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பிடித்து கொள்ளுங்கள், உங்களுக்கு மத்தியில் பிரிந்து விடாதீர்கள் என்ற மிகப்பெரிய உன்னதமான தத்துவத்தை இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது. அந்த குறுகிய சஹாபாக்கள் ஒற்றுமையாக இருந்த காரணத்தினால், அந்த சஹாபாக்கள் ஒற்றுமையை கடைபிடித்த காரணத்தினால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடைந்து கொண்டார்கள். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து வருகின்ற சோதனைகளை தாங்கிக் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை பாதுகாக்குகிறார்கள், மார்க்கத்தை இந்த பூமியிலே நிலைநாட்டுகிறார்கள், அல்லாஹ்வுடைய வெற்றியை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள். ஒற்றுமை எங்களிடத்தில் வருமாக இருந்தால் அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இதைத்தான் சஹாபாக்கள் அந்த பத்ர் போர்க்களத்திலே நமக்கு பாடம் சொல்கிறார்கள். நாங்கள் 313 சஹாபாக்களாக இருந்தாலும், அல்லாஹ்வுடைய தூதருடைய தோழர்களாக இருந்தாலும், எங்களுக்கு ஆயிரக்கணக்கான மலக்குமார்கள் இந்த பூமியிலே இறங்கி உதவி செய்த வரலாற்றை அல் குர்ஆன் பதிவு செய்கிறார். எனவேதான் ஒற்றுமை என்பது எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. இந்த பத்ர் போர்க்களம் சொல்லுகின்ற முதலாவது பாடம், நாங்கள் ஒற்றுமையோடு வாழ வேண்டும், ஒற்றுமையான கயிற்றிலே எங்களுடைய வாழ்க்கைகளை கழிக்க வேண்டும் என்பதை சொல்லுகிறது. இரண்டாவது தக்வாவை போதனை செய்கிறது. ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தஸிப். அல்லாஹ் யாரெல்லாம் தக்வாவோடு இறையச்சத்தோடு அவனை வணங்கி வழிபடுகிறார்களோ, அவன் மீது யார் தவக்கல் வைக்குகிறார்களோ, அவர்களுக்கு நினையாத புறத்திலிருந்து அல்லாஹ்வுடைய உதவி வரும் என்பதை அல் குர்ஆன் நமக்கு சொல்கிறது. எனவேதான் தக்வா என்பது உள்ளத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த இறையச்சம் எங்கள் உள்ளத்தில் வந்துவிட்டால் நிச்சயமாக பாவங்கள் எங்களை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்துவிடும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு எங்களுடைய உள்ளத்திலே வருமாக இருந்தால் நிச்சயமாக பாவத்தின் பக்கம் எங்களுடைய கால்கள் நகர முடியாது. அந்த அளவுக்கு தக்வா என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு அம்சம் இந்த பத்ர் போர்க்களத்திலே சஹாபாக்களிடத்தில் இருந்தது. அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தார்கள், அல்லாஹ்வின் மீது அனைத்து பாரத்தையும் சாட்டினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இறைவா, உனக்காக வேண்டிய இந்த போர்க்களத்தில் வந்திருக்கிறோம். இந்த சஹாபாக்கள் குறுகிய வட்டத்திலே உள்ள இந்த என்னுடைய தோழர்கள் அழிக்கப்பட்டு விட்டால் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை இந்த பூமியிலே காண முடியாது. எனவே உன்பொறுப்பிலே அதனை வைக்குகிறோம் என்று அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்தார்கள். அல்லாஹ் அதில் வெற்றியை கொடுத்திருக்கிறான் என்பதை நாம் வரலாற்றிலே படிக்குகிறோம் அன்பார்ந்த சகோதரர்களே. எனவேதான் தக்வா எங்களுடைய உள்ளத்தில் அதிகமாக வர வேண்டும். இறையச்சம் வருமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி எங்களுக்கு வரும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன கொள்கையில் அந்த சஹாபாக்கள் உறுதியாக இருந்தார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் மார்க்கத்தை சொல்லுகின்ற பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த கடலிலே எங்களை நீங்கள் நடக்க சொன்னாலும் நாங்கள் நடப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அந்த அளவுக்கு மார்க்கத்திலே அவர்கள் மிக உறுதி கொண்டவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் எந்த சோதனைகள் வந்தாலும் எந்த வேதனைகள் வந்தாலும் அவர்கள் அத்தனை காரியத்திலும் பொறுமை கொண்டு அந்த உறுதியான கொள்கையில் இருந்தார்கள். வருகின்ற சோதனைகளை வெயிலுக்குள்ளே இருந்து, பஞ்சத்திலே இருந்து கொண்டு, பட்டினியோடு இருந்து கொண்டு, அல்லாஹ்வுக்காக வேண்டி நோன்பு நோற்றவர்களாக அந்த பத்ர் போர்க்களத்து மைதானத்திலே நின்றார்கள் என்றால் என்னாலும் உங்களாலும் செய்ய முடியாத மிகப்பெரிய ஒரு பொறுமையை அந்த சஹாபாக்கள் அந்த போர்க்களத்திலே நிகழ்த்திருக்கிறார்கள். எனவேதான் பொறுமை என்பது எங்களுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த பொறுமை எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய அம்சமாக இருக்கிறது. எனவே இந்த போர்க்களம், இந்த பத்ர் போர்க்களம் நம்மிடத்தில் ஒற்றுமையை எதிர்பார்க்குகிறது, தக்வாவை இறையச்சத்தை எதிர்பார்க்குகிறது, பொறுமையை எங்களுக்கு பாடம் சொல்கிறது, மார்க்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்ற பண்பாட்டையும் நமக்கு சொல்கிறது. இத்தகைய அம்சத்தை நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வல்லவன் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.